எடுடா ஃபோனை எடு.
டேய் எடுத்து பேசுறா.
ஆ ஆ ஹலோ.
ராஜேஷ், என்ன இது? ஏன் ஃபோன் எடுக்க இவ்வளோ நேரம்? எனக்காக ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு போக மாட்டியா? இல்லை பாரதி வர வேண்டான்னு சொன்னாளா?
ஐயோ அப்படிலாம் இல்லை,
ராஜேஷ், உனக்காக நான் ஒரு ப்ரெசன்ட் வாங்கி வச்சிருக்கேன், அதை நான் உனக்கு கொடுக்கணும்.
மார்னிங் வந்து வாங்கிக்கிறேனே.
மார்னிங் இருக்க மாட்டோம். ராஜேஷ் சாரி, இருக்க மாட்டேன். நீ இப்ப வரணும் ராஜேஷ். இல்லை எடுத்து சொல்லு, நானே வரேன்.
ஆ வேணாம் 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 வேணாம், அது தப்பு. ஐயோ மாலதி, செகண்ட் காலில் அண்ணி வராங்க, நான் பேசிட்டு ஒன் லைனுக்கு வரேன். ஆ ஆ
ராஜேஷ் ராஜேஷ்
ஹலோ ஹலோ
அண்ணி.
ராஜேஷ், என்ன பண்ற? நேரம் ஆச்சுல, சாப்பிட வரல?
ஓகே அண்ணி, thanks அண்ணி. அண்ணி thanks அண்ணி. அண்ணி நான்
ராஜேஷ், குடிச்சிருக்கியா?
அண்ணி ஆமாம் அண்ணி, கொஞ்சமாக தான் அண்ணி. சுந்தர் வேணான்னு தான் சொன்னான். நான் தான் அந்த நட்ராஜ் மேலே அந்த கோவத்தில். சாரி அண்ணி, நான் வந்துடுறேன் அண்ணி.
சுந்தரம் குடிச்சிருக்காரா?
ஆமாம், அவனும் தான் அண்ணி. அவனை விட்டுட்டு நான் மட்டும் குடிக்க முடியுமா? தப்பு இல்லை, அதான் அவனும் குடிச்சான் அண்ணி.
ராஜேஷ், நீ இப்ப வர வேண்டாம்.
ட்ரிங்க் பண்ணிட்டு நீ டிரைவ் பண்ணக்கூடாது.
ஓகே அண்ணி. அண்ணி thanks அண்ணி, எனக்கு thanks thanks அண்ணி. அண்ணி அம்மா கேட்ட.
அத்தைக்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
ஆ thanks அண்ணி. அண்ணி thanks thanks அண்ணி.
பாரதி செல்லம், போன்ல ராஜேஷா?
ஆ ஆமா அத்தை.
கிளம்பிட்டானாமா? சரி, நான் எல்லாத்தையும் சூடு பண்ணி வச்சிடுறேன்.
அத்தை இல்ல அத்தை, ராஜேஷோட அந்த ஃபாரின் ஃப்ரெண்டு கொஞ்சம் அதிகமா குடிச்சிருக்கானா.
ஐயோ,
இந்த நிலையில அவரை தனியா விட்டுட்டு வர்றதுக்கு ராஜேஷ் யோசிச்சான். நான் தான் காலையில வான்னு சொல்லிட்டேன்.
அது சரி. சமைச்சு வச்சதெல்லாம் வேஸ்டா போயிடுமேடா.
விடுங்க அத்தை, ஃப்ரெண்டை விட்டுட்டு வர ராஜேஷ் யோசிக்கிறான்.
ம், கரெக்டு தான். சரி. ம்.
ம்.
நாயுடு, இந்த பசங்க தண்டையா வேஸ்ட், எதுக்குமே பிரயோஜனம் இல்லை.
சார் நல்ல பசங்க சார், என்ன சொன்னாலும் செய்வாங்க சார்.
என்ன செய்வானுங்க? போற வழியிலே தூக்காம ஏதோ வீட்டு வாசல்ல தேவடு காத்துட்டு இருக்கானுங்க. இவனுங்க என்னையா செய்வாங்க? எனக்கு மனசு கிடந்து படபடன்னு அடிச்சுக்குதியா? ஐயோ,
சார் உங்க படபடப்புக்கு ஒரு ரவுண்ட் போடுறீங்களா சார்?
உன்னை செருப்பால ஒண்ணு போட்டுமா?
வேணாம் சார், அந்த கர்மமே நமக்கு வேணாம் சார், விட்டுருங்க சார்.
மச்சான், அண்ணி அண்ணி
ம் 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 மாலதி
என்னவா?
எனக்கு ஏதோ ப்ரெசன்ட் வச்சிருக்காளாம், அது வந்து வாங்கிட்டு போன்னு சொல்கிறா. ஓ ஹலோ மாலதி.
பாரதி என்ன சொன்னா? நான் ஃபோன் பண்ணேன்னு சொன்னியா?
நோ மாலதி, நான் சொல்லலை.
எதுக்கு ஃபோன் பண்ணா?
நான் குடிச்சிருக்கேன்னு அன்னைக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ வர வேண்டாம், காலையில் வான்னு சொன்னாங்க.
பின் என்ன, நீ இங்க வா.
ஐயோ மாலதி, ட்ரங்க் அண்ட் ட்ரைவ் தப்பு.
ராஜேஷ், ஒரு கால் டாக்ஸி புடிச்சிட்டு வா.
கால் டாக்ஸியா? என்ன மாலதி அவசரமா?
ஆமா அவசரம். நீ நானும் சந்திக்கிறது இதுதான் கடைசி. நீ வரணும் ப்ளீஸ், வாடா.
ஐயோ நான் நான் எப்படி மாலதி நான் சுந்தர், நான் மாலதி வீட்டுக்கு வரணுமா? எப்படா போகிறது?
இங்கே கூடு.
ஆ
ஹலோ ஹலோ, ஏங்க அழுவுறீங்க? ஏன் அழுவுறீங்க? உங்களை தாங்க கேட்குறேன், ஏன் அழுவுறீங்க? ஹலோ ஹலோ, அழுறாடா.
அழுறா. ஏய்
ஹலோ, ஏங்க அழாதீங்க. ஹலோ, இப்போ ஏன் அழுறீங்க? ஹலோ, அழாதீங்க ப்ளீஸ்.
எனக்கு ராஜேஷ்னா ரொம்ப பிடிக்கும். விடிய காலையில நான் இந்த ஊரை விட்டே போக போறேன். இப்ப நான் அவனை பார்த்து அவனுக்காக ஒரு பரிசு கொடுக்கணும். இனிமே நான் அவனை வாழ்க்கையில சந்திக்கவே மாட்டேன். ப்ளீஸ் அண்ணா, ராஜேஷ் வர சொல்லுங்க ப்ளீஸ்.
சரிங்க, அழாதீங்க. ராஜேஷ் கண்டிப்பாக வருவான், ப்ளீஸ் அழாதீங்க.
சரி, நான் அழல, கண்டிப்பா வர சொல்லுங்க.
ம். டேய் ராஜேஷ், அவங்க அலறாங்கடா. ஒரு கால் டாக்ஸி பிடிச்சி நீ போயிட்டு வாடா, பாவுண்டா.
ரொம்ப நல்ல பொண்ணுடா, வெரி குட் கேரக்டர், நல்ல பொண்ணு. ஆனால் எப்படா போகிறது?
ஒரு நிமிஷம் இரு. ஹலோ, கால் டாக்ஸியா? நான் சொல்கிற அட்ரஸ்க்கு வந்துடுறீங்களா?
தண்ணி அடிச்சிருக்கானா?
ம்
நான் வேணா போய் உன்னை கூட்டிகிட்டு வந்துட்டுமா?
இல்லை, போதையில் இருக்கான். இப்ப அழைச்சிட்டு வந்தா மாமாக்கும் அத்தைக்கும் தெரிஞ்சிரும். வேணாம், நான் ராஜேஷை காலையிலே வர சொல்லிட்டேன்.
அதான் காலையில் வர சொல்லிட்டல, அப்புறம் நீ ஏன் டல்லாக இருக்க?
கல்யாணத்தை வச்சுக்கிட்டு குடிச்சிருக்கானே, இது என்ன புது பழக்கம்? தப்பு இல்ல?
தப்பு தான், என்ன பண்ண முடியும்? சின்ன பசங்க, கல்யாணம் வர நடக்க போகுது. ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கான்ல, பேச்சுலர்ஸ் பார்ட்டி வச்சுருப்பாங்க. சரி விடு, ஒரு தடவை தானே, எக்ஸ்கியூஸ் பண்ணிடலாம். நல்ல பையன், அப்படியே விட்டுருவான், அடிக்கலாம் ஆக மாட்டான்.
ஓ காட்,
சார் சார் கார் நான் அங்கே தான் சார் நிற்கிது.
ஐயோ என்னையா நடக்குது?
பாய்டா.
சுந்தர், நீ வாடா, ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாம். ஆ வா.
ஆ சரி. ஏய் வேணாம் மச்சான், ஃபஸ்ட் டைம் குடிச்சிட்டு it's not fair.
ஆ
பெரிய ப்ரெசன்டேஷன்லாம் இருக்கும் போல இருக்கு, நீ மட்டும் போயிட்டு வா. பெஸ்ட் ஆஃப் லக்டா மச்சான்.
ஓகேடா.
ம்.
ம்.
எங்கடா இருக்க?
மாலதி, நான் கிளம்பிட்டேன். On the way.
Waiting, உனக்காக தான் வெயிட்டிங்.
ஆ வெயிட் பண்ண வெயிட் பண்ண வந்துடுறேன் வந்துடுறேன். ஓகே. ஆ பை.
சார் என்ன சார் நீங்கள்? நான் தூங்கலை சார், மூச்சுந்தாங்கிறேன்.
ஏய், அங்க ஏதோ வண்டி போற சத்தம் கேக்குது, என்ன அது?
சொல்லுங்க. ஆ அது ஒன்றும் இல்லை சார், கால் டாக்ஸியில் ஏற போகிறாங்க
ஏய் நல்லா பாருங்கடா, அவன் போயிட போறான்.
சார். அவன் வந்த கார் வெளியே தான் சார் நிற்கிது.
நீங்கள் டென்ஷன் ஆகாமல் போய் தூங்குங்க சார். இந்த ஆளு கூட ஒரே தொல்லடா.
ஷோ நாயுடு என்னன்னு தெரியல நாயுடு, நான் இது வரைக்கும் லைஃப்பில் இவ்வளோ டென்ஷன் ஆனதே இல்லை.
சார்,
இதை தான் சொல்லுவாங்களோ, இந்த தான் ஆடலனாலும் சதா ஆடும் ஏதோ ஆடுன்னுவாங்களே, அது I don't know. But எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது, தலை சுற்றுது. நான் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். ஏதாவது ஃபோன் கால் வந்தால் அட்டன் பண்ணு.
நீங்க கவலையப்படாதீங்க சார். இப்ப இல்லைனாலும் காலையில தூக்கிடலாம் சார்.
என்ன ஒரு ரவுண்டு போடணுமா உனக்கு?
இல்ல சார், குட் நைட் சொல்ல வந்தேன் சார்.
குட் நைட் ஆயா அது?
இல்லையா? சாரி சார், நான் வரேன் சார்.
போயா.
மகதி, ராஜேஷ் கிளம்பிட்டான். இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவான். பாரதியையும் நடராஜனையும் நான் ஜெயிக்க போறேன். எங்க சாவுதான் அவங்களுக்கு தோல்வி. நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் மகதி. நானும் ராஜேஷும் சீக்கிரமா உங்ககிட்ட வரப்போறோம். வந்தாச்சு. ராஜேஷா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏய் மல்லிகா, நீ ஏன் மாலதி மாதிரி இருக்க?
ஏய், நான் மாலதி, மல்லிகா இல்ல.
மல்லிகா, அதான் நான் கேட்குறேன், நீ ஏன் மாலதி மாதிரியே இருக்க?
என்ன ஓவரா குடிச்சிருக்கியா?
கொஞ்சம் கொஞ்சம் தான் கொஞ்சம் தான் குடித்தேன். கல்யாணத்துக்கு அப்புறம் குடிக்க மாட்டேன். இது உன் மேல ப்ராமிஸ். நீ மாலதியா இல்லை மல்லிகாவா?
உள்ளவா சொல்றேன்.
தெரியும் நீ மல்லிகா. சாரி மாலதி.
ஏய், நான் உன்னை எவ்வளோ காதலிக்கிறேன்னு தெரியுமா?
ஆ தெரியும். காதலிச்சா நீ மல்லிகா.
மல்லிகா தான். அஜி ஆமாம், மல்லிகா. ஆ ம்
சரி உள்ள வா சொல்றேன், வா.
ஆ ம்
பாத்து
பாரு. நீ
உட்காரு. ஏய் பாத்து உட்காரு.
என்ன மல்லிகா புடவையெல்லாம் கட்டிட்டு இருக்கு?
ஏய் நான் மாலதி, மல்லிகா இல்ல.
ஆ அப்படியா? ஆ ம்
மல்லிகா மல்லிகா மல்லிகா.
ஆமாம் மல்லிகா, தெரியும்
ராஜேஷ், உனக்காக நான் என்னெல்லாம் பண்ணிருக்கேன்னு தெரியுமா?
தெரியும், நீ சொன்னா எனக்கு தெரியும்.
உங்க அப்பா பேச்ச கேட்டு கூட பிறந்த ஏன் கூட பிறந்த அக்காவோட கருவழிக்கவே நான் மருந்து கொடுத்தேன்.
ஆ மல்லிகா எல்லாம் சும்மா.
ஏன்டா சிரிக்கிற?
மல்லி
சிரி, முடிஞ்ச அளவு சிரிச்சுக்கோ. இதான் நீ கடைசியா சிரிக்கிறது.
அப்படியா? ஆ
நீ கடைசியா சிரிச்சுக்கோ, நானும் கடைசியா அழறது இதுதான். இதுதான் கடைசி. இனிமேல் நான் அழமாட்டேன், அழவே மாட்டேன். அழ வேண்டியது அந்த நடராஜனும் பாரதியும் தான். அழணும், அழுது அழுது துடிக்கணும்.
ம்
ஐயோ ராஜேஷ் போயிட்டானேன்னு அழணும். விடியும் போது நீயும் நானும் இந்த உலகத்தை விட்டே போயிருப்போம்,
ஓ ஆ
போயிடுவோம்.
போல இங்கே தான் இருக்கேன். ம்
ராஜேஷ் என்ன பாரு,
ம் ஆ
என்ன பாரு, பாரு.
ஏ மல்லிகா, மல்லிகா நீ அது
பால் குடிக்கலாமா? உனக்காகவே கலந்து வச்சிருக்கேன்.
வேணாம், குடிச்சிருக்கேன்.
இல்ல, நீ குடிக்கணும், குடிச்சுதான் ஆகணும். நான் ஆசைப்பட்ட மாதிரி உன் கூட வாழ முடியல. இல்ல, பாரதி உன் அப்பனும் வாழ விடல. ஆனா நான் உன் அப்பங்கிட்ட சவால் போட்ட மாதிரி இது நடக்கணும். ஏன்னா நீ என் கூட வாழணும், இல்ல சாகணும். நம்மள வாழ விடல, செத்து போயிடலாம். ஜோடியா நம்ம செத்து போயிடலாம்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.